ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திராவிடம் வந்து அதாவது திராவிடம் வந்து நம்ம என்ன சொல்கிறாரு திருமாவளவன் வந்து, திராவிடம் வந்து பலகீனப்பட்டுருச்சுன்னா சனாதனம் வந்து வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சனாதனம் சனாதனம் சனாதனம்னு சொல்லிக்கிட்டு இந்த நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறவருக்கு 3 முறையாக சனாதனத்தை பின்பற்றி மேலே வந்து மத்தியில் பாஜக ஆட்சி அமைச்சது இவர் கண்ணுக்கு தெரியல. அதாவது பூனை கண்ணை மூடுனா உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குமா, அது மாதிரி இவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இதே சனாதனத்தை வெறுக்கிறவர் என்ன செய்கிறாரு? எலெக்ஷன் டயத்தில் கோவில் கோயிலாக போய் சாமி கும்பிட்றாரு. அது ஏமாத்து வேலை இல்லையா? சனாதனம் அப்போ எங்கே போச்சு? சனாதன எதிர்ப்பு வந்து அந்த நேரத்தில் எங்கே போச்சுன்னு தெரியல. ஒரு ஏமாத்துறதுனால தான் மக்கள் வந்து அவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் 2024 லோக்சபை தேர்தலில் வந்து திமுகவோட ஓட்டு குறைஞ்சி போச்சு. அதே சமயத்தில் அண்ணா திமுக வந்து 2வது இடத்துக்கு தள்ளிடுச்சு. பிஜேபி வந்து 3ஆம் இடம் தள்ளிடுச்சு. நிறைய இடத்துல டெபாசிட் போயிடுச்சு. மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நகர இடங்களில் நகரங்களில் திமுக ஓட்டை விட, அதாவது அண்ணா திமுக வேற்று ஓட்டை காட்டிலும் பிஜேபி வந்து அதிகமான ஓட்டை எடுத்திருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? சனாதனம் சனாதனம்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு நேரத்தில் எலெக்ஷன் டயத்தில் மட்டும் கோவில் கோவிலாக போய் சாமி கும்பிடுறது. மக்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. திருமாவளவன் போன்ற ஆட்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. உதயநிதி என்ன பண்ணுறாரு? என் பொண்ணு கொடுத்தான்னு சொல்லி பிள்ளையார் சிலையை எடுத்துக்கிட்டு எலெக்ஷன் டயத்தில் நாடகம் ஆடுறது. அப்புறம் நம்ம பேர் என்ன, ஸ்டாலின் வந்து என்ன செய்கிறது? முருகர் படத்தை கையில் வச்சுக்கிட்டு வேல். இதை விட இதுக்கு ஒரு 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 முளை கயிறில் தொங்கலாம். என்ன நாடகம் இது? மக்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுடைய நாடகத்தை புரிஞ்சதுனால தான் உங்களுடைய ஓட்டு வங்கி நாளுக்கு நாள் இறங்கிக்கிட்டே இருக்குது. அதனால் என்றைக்குனாலும் உங்களுக்கு மக்கள் வந்து வெறுத்து போய் தான் இருக்கிறாங்க. வந்த உடனே 1.5 வருஷத்தில் கோவில்கள்லாம் இடிச்சிங்க. ஏன் இதே மாதிரி ஒரு மசூதியவோ அல்லது சர்ச்சையோ இடிக்க உங்களால் முடிஞ்சதா? திராணி உண்டா? ஏன்னா இந்துக்கள்னால் இழிச்ச வாயன்தான். அதனால தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்துக்களை பழிக்கிறது. அந்த ஆள் சொன்னார் கருணாநிதி, என்னப்பா உங்கள் உன் நெத்தியில் ரத்தமாக வழியுதுன்னு. ஏன் அதே கேள்வி அவன் பொண்டாட்டியை பார்த்து கேட்கக்கூடாதா? கேட்க மாட்டார். ஏன்னா தான் பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி அவ்வளோ பெரிய பொட்டை வச்சுக்கிட்டு அலைவாங்க. அப்போ அது ரத்தமாக தெரியல. ஏதோ ஒரு மந்திரியை எம்எல்ஏ பொட்டு வச்சா மட்டும் நக்கல் பண்ண தெரியுது. என்னையவோ மக பொட்டு வச்சுக்கிட்டு அலையுது நம்ம தர்ம பத்தினி கனிமொழி, அது தெரியலையா உன் கண்ணுக்கு? சொல்லணும்னா இவ்வளோ சொல்லிக்கிட்டு போகலாம். மக்கள் வந்து திராவிடத்தை எப்படா ஒழியணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தூரம் இல்லை, இந்த இன்னும் 1.5 வருஷத்தில் உங்கள் சாயம் வழுக்க போகுது. சாயம் பூசின நரிகதை தான். மழை பெஞ்சு உண்மையான சொரூபம் தெரிஞ்ச மாதிரி உங்கள் சொரூபம் ரொம்ப விரைவில் தெரிய போகுது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஊரை ஏமாத்துறதெல்லாம் போகிறோம். ஏதாவது மக்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் நல்லது செய்ய முடியுமான்னு பாருங்கள். அதை விட்டுட்டு இது போல் செஞ்சிங்கன்னு வைங்க. செஞ்சிங்கன்னா என்ன, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. திராவிட கட்சிகளோட ஆட்சி முற்றுப்புள்ளி வந்தாச்சு. அதை நம்ம விரைவில் பார்க்க போகிறோம், சந்தோஷப்பட போகிறோம் ஜனங்கள் எல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.